வழியில் என்ன கண்டாய் மரியே, அதை எமக்கு உரைப்பாயே.
மகதலா மரியா வழியில் என்ன கண்டாள்? கல்லறையை கண்டாள். எல்லா கல்லறைகளும் மூடி இருக்கின்ற பொழுது ஒரே ஒரு கல்லறை மட்டும் திறந்திருப்பதை நான் கண்டேன். படை வீரர்கள் சூழ்ந்திருந்தார்கள். நான்கு முதல் பதினாறு படை வீரர்கள் இருந்ததை நான் கண்டேன். ஆனால் இப்பொழுது அவர்கள் இல்லை. மிகப்பெரிய கல் ஒன்று இருந்தது. ஆனால் அந்த கல் புரட்டி எங்கோ இருந்ததை கண்டேன். அவர் தலையில் மூடியிருந்த துணியானது ஒரு பக்கமாக தூக்கி எறியப்பட்டிருந்ததை திறந்த கல்லறையில், வெற்று கல்லறையில் நான் கண்டேன். மரியா கண்டாள், ஓடினாள், அறிவித்தாள். ஏனென்றால் என் மீட்பர் உயிர்த்தார். கிறிஸ்து இயேசுவில் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, அவர் செய்த கனிவான செயல்களையெல்லாம் நீ மறந்து விடாதே. அவர் எனக்கு என்ன வித்தியாசமான கனிவான செயல்கள் செய்து விட்டார்? அவர் உனக்கு காலையில் மன்னா தரவில்லையா? மாலையில் காடை தரவில்லையா? நெருப்பு தூணாகவும் மேகத்தூணாகவும் இருந்து உன்னை வழிநடத்தி வரவில்லையா? பாலும் தேனும் பொழியும் கானா நாட்டிற்கு பாலை நிலம் தாண்டி, செங்கடலை தாண்டி ஒரு புதிய வாழ்வுக்கு உன்னை அழைத்து வரவில்லையா? அப்படி என்றால் கடவுள் உனக்கு செய்யாதது என்ன? அவர் செய்த கனிவான செயல்களையெல்லாம் இன்று நீ மறந்து விடலாமா? இயேசு இன்று நமக்கு ஒரு புதிய வாழ்வை தருகிறார். ஈஸ்டர் பெருவிழா வாழ்த்துக்கள் என்று சொல்கிற பொழுது நாம் அனைவரும் ஆண்டவரை ஆழமாக அதிகமாக அன்பு செய்யக்கூடியவர்களாக, இயேசு உயிர்த்தார். எதற்காக என்றால், மனிதர்கள் பாவத்தில் இருந்துவிடக் கூடாது, பாவ வாழ்வில் திளைத்து விடக்கூடாது, பாவச் சேற்றில் உழன்றிருக்க கூடாது. அவர்கள் புதிய வாழ்வை, புண்ணிய வாழ்வை பெற வேண்டும் என்பதற்காக கல்லறை கூட அவரை வைத்திருக்க முடியவில்லை. அவர் உயிர்த்தார். எனவே நாம் அனைவரும் உயிர்ப்பின் மக்கள். நம்முடைய கீதம் அல்லேலூயா. எனவேதான் அல்லேலூயா பாடுகிற பொழுது நாம் அனைவரும் ஆண்டவரை போற்றக்கூடியவர்களாக மாறுகின்றோம். கிறிஸ்து இன்று எனக்காக உயிர்த்தார். அன்புக்குரியவர்களே, நேற்று நாம் சோகமாகத்தான் இருந்தோம். ஏனென்றால் ஒரு நீதிமானை, ஒரு கடவுளை, மனிதகுலத்தை மீட்க வந்தவரை அடித்து நொறுக்கி சிறுமைப்படுத்தி சிலுவையில் தொங்கவிடக்கூடிய அளவிற்கு நானும் அதில் ஒருவனாக இருந்தேன் என்பதை நினைத்த பொழுது நாம் நிச்சயமாக சோகமாகத்தான் இருந்தோம். ஏனென்றால் நண்பகல் முதல் மூன்று மணி வரை நாடெங்கும் இருள் உண்டாயிற்று. கதிரவன் ஒளி கொடுக்க மறந்தான். அப்படி என்றால் ஆண்டவர் இறந்து விட்டார். எல்லா நேரத்திலும் அவரோடு இருந்த சீடர்கள் நிம்மதியாக தூங்கி இருப்பார்களா? நிச்சயமாக சீடர்கள் நிம்மதியாக தூங்கவில்லை, பயத்தோடு இருந்தார்கள். இயேசுவுக்கே இந்த நிலைமை என்றால் எங்களுக்கும் இந்த நிலைமை வந்துவிடுமே என்ற பயத்தோடு அவர்கள் அச்சத்தோடு கலக்கத்தோடு நிம்மதியான தூக்கம் இல்லாமல் இருந்தார்கள். எதிரிகள் நிம்மதியாக தூங்கி இருப்பார்களா? இல்லை, அவர்கள் காவல் காத்து கொண்டே இருந்தார்கள். பதினாறு படை வீரர்கள் என்று சொல்கிறார்கள். இவர்கள் அந்த கல்லறையை சுற்றி நின்று கொண்டே இருந்தார்கள். ஒரு பயம் அவர்களுக்கும் இருந்தது. சொன்னபடியே இவன் உயிர்த்தெழுந்து விடுவானோ? ஒருவேளை இந்த இடத்திலிருந்து அவன் உயிர்த்தெழுந்து விட்டால் ரோமை அரசாட்சிக்கு நாங்கள் என்ன சொல்வது என்ற சிறு பயமும் அவர்களிடம் இருந்ததால் அவர்களும் நிம்மதியாக தூங்கி இருக்க மாட்டார்கள். சிலுவையை பார்த்தவர்கள், சிலுவை சாவை பார்த்தவர்கள் நிம்மதியாக தூங்கி இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் இன்று அவர் என்றால் நாளை நமக்கும் இந்த நிலைமை ஏற்படுமோ என்ற ஒரு பயத்தோடு அவர்களும் நிம்மதியாக தூங்கவில்லை. இயேசுவின் நண்பர்கள், அவரோடு பயணித்தவர்கள் நிம்மதியாக தூங்கி இருப்பார்களா? எனவேதான் மகதலா மரியா, பெண்கள் எல்லோரும் ஓடுகின்றார்கள். இறுதி சடங்கு நிறைவேற்ற வேண்டும். நறுமண பொருட்களை எல்லாம் கைகளில் தாங்கிக் கொண்டு இவர்கள் ஓடுகின்றார்கள். பயம் அவர்களுக்கும் இருந்தது. அதிகாலையிலே எழுந்து அவர்கள் ஓடினார்கள். நம்பிக்கை இல்லாமல் அவர்கள் ஓடினார்கள். இயேசுவும் தூங்கியிருப்பாரா? அவரும் தூங்க மாட்டார். மக்கள் நிம்மதியாக இல்லை, மக்கள் அமைதியோடு இல்லை, மக்கள் வாழ்வை தொலைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அப்படி என்றால் நம்மை படைத்த கடவுள் தூங்குவாரா? அவர் தூங்கவில்லை, அவர் உயிர்த்தார். உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துவின் உயிர்ப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்துவில் அன்புக்குரியவர்களே, அந்த மிகப்பெரிய கல்லானது கல்லறையின் மேல் வைக்கப்பட்ட அந்த கல்லினுடைய எடை மூவாயிரம் பவுண்ட். அப்படி என்றால் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபது கிலோ. இதை யாராவது தள்ள முடியுமா? ஐம்பது கிலோ அரிசி மூட்டையை நம்மால் சுமக்க முடிவதில்லை. நூறு கிலோ அரிசி மூட்டையை நம்மால் தூக்க முடியவில்லை. இயேசு இந்த கல்லை, வரலாறு நமக்கு சொல்கிறது, இந்த கல்லை அவர் புரட்டி போட்டார் என்று. கிறிஸ்து உயிர்த்தார். வானதூதர்கள் மகிழ்ந்தார்கள். விடுதலை வாழ்வு நமக்கு கிடைத்தது. கல்லறை வெற்றிடமானது. உயிர்ப்பு என்பது சிலுவையின் மறுபக்கம், இறப்பின் மறுபக்கம், நம் வாழ்வின் மறுபக்கம். இந்த வாழ்வு நமக்கு இன்று கிடைக்குமா என்று சற்று ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். இயேசு உயிர்த்தார் என்றால் எப்படி அவர் உயிர்த்தார்? அவர் காட்டில், ரோட்டில், வீட்டில் இறந்தவர்களை உயிர்த்தெழச் செய்தார். இறந்தவர்களை உயிர்த்தெழச் செய்த இயேசு உயிர்த்தெழ மாட்டாரா? நிச்சயமாக அவர் உயிர்த்தெழுவார். நயீனூர் கைம்பெண்ணினுடைய மகனை அவர் உயிர்த்தெழச் செய்கிறார். யாயீரின் மகளை அவர் உயிர்த்தெழச் செய்கிறார். லாசர் இறந்து விட்டார், உயிர்த்தெழச் செய்கிறார். இயேசு நிச்சயமாக இவர்களையெல்லாம் ஒரு புது வாழ்வுக்கு கொண்டு வந்தவர். இவர் தனக்கென்று மக்கள் அனைவரும் வாழ வேண்டும் என்பதற்காக உயிர்த்தெழ மாட்டாரா? நிச்சயம் அவர் உயிர்த்தெழுந்தார். கடவுள் வாழ்வோரை இறந்தோரை உயிர்த்தெழச் செய்வார். அதுதான் நம்முடைய மேலான நம்பிக்கையாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நாம் சற்று ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். எப்படிப்பட்ட சூழல் ஏற்பட்டாலும் நாம் நல்லது நினைக்கின்ற பொழுது, நல்லதை செய்கிற பொழுது, நாம் பாவக்குழியில் விழுந்தாலும் கடவுள் சன்னிதானத்தில் எனக்கென்று ஒரு புது வாழ்வு இருக்கிறது என்பதை யார் யாரெல்லாம் நம்புகின்றார்களோ அவர்கள் வாழ்வார்கள், அவர்கள் புது வாழ்வை பெறுவார்கள். அதைத்தான் இன்றைய விழா நமக்கு தெள்ளத் தெளிவாக எடுத்து காட்டுகிறது. விழாவுக்கெல்லாம் மிகப்பெரிய விழாவாக இருப்பது, பெரிய விழாவாக இருப்பது இந்த உயிர்த்தெழுதல் பெருவிழா. மற்ற விழாக்கள் எல்லாம் இதை சார்ந்தே இருக்கிறது. கிறிஸ்து உயிர்த்ததால் தான் நம்முடைய விசுவாசம் மேலோங்கி இருக்கிறது. நம்முடைய நம்பிக்கை மேலோங்கி இருப்பதனுடைய காரணம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மற்ற மனிதர்களைப் போல அவர் கல்லறையில் இருந்து விடவில்லை. எத்தனையோ அரசர்கள், பேரரசர்கள், கொடூரமான ஆட்சி செய்த கொடூரமான அரசர்கள் எல்லாம் இன்றும் கல்லறையில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இயேசுவின் கல்லறை மட்டும் திறந்திருக்கிறது. இந்த கல்லறையை பார்ப்பதற்கு எத்தனையோ பேர் சென்று கொண்டே இருக்கிறார்கள். எத்தனை பேர் இயேசு இறந்த கல்லறையை பார்த்திருக்கிறீங்க? அந்த புதைத்த கல்லறை யாராவது புனித இடங்களுக்கு யாருமே போகலையா? ஃபாதர் மட்டும் போயிருக்கிறாங்க. கைதட்டுங்க பார்ப்போம். இந்த கல்லறையை பார்க்கிற பொழுது ஒரு வித்தியாசமான அனுபவம் நமக்கு ஏற்படுகிறது. இயேசு பிறந்த இடத்தை பார்ப்பதற்கு ஒரு மணி நேரம் லைன்ல நிற்பாங்களாம். ஆனால் இந்த உயிர்த்த இயேசு அந்த கல்லறையை பார்க்கக்கூடியவர்கள் ஏறக்குறைய இரண்டு அல்லது மூன்று மணி நேரம் அப்படி நின்று கொண்டே இருப்பார்களாம். அவ்வளவு கூட்டம் அங்கே இருக்குமாம். ஏனென்றால் நம்பிக்கை அங்குதான் வளர்கிறது. நம் நம்பிக்கை இந்த உயிர்த்த ஆண்டவரில் இருக்க வேண்டும். நம்முடைய நம்பிக்கை உயிர்த்த ஆண்டவரில் முழுமையாக இருக்கின்ற பொழுது எப்படிப்பட்ட வாழ்க்கை பாடம் என்றால், நமக்கு எந்த அளவுக்கு துன்பங்கள், வேதனைகள், கலக்கங்கள், போராட்டங்கள், வஞ்சகம், சூது, வாது என்றெல்லாம் வருகிற பொழுது என் இயேசு இவற்றையெல்லாம் தாண்டி, பாவ வாழ்வை எல்லாம் தாண்டி ஒரு புது வாழ்வுக்கு வந்தாரோ, அதே போல எனக்கும் ஒரு புது வாழ்வு உண்டு என்பதை இந்த உயிர்ப்பின் பெருவிழா நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அன்புக்குரியவர்களே, எனவே உயிரோடு இருக்கக்கூடிய அந்த கடவுளை கல்லறையில் நீங்கள் தேடலாமா என்ற கேள்விக்கு பதிலாக இல்லை, நாங்கள் தேட மாட்டோம். அந்த உயிர்த்த ஆண்டவர் எங்கே இருக்கிறார்? அவர் கல்லறையில் இல்லை. அவர் அந்த சீடர்களோடு நடந்து கொண்டே தான் இருந்தார். மரிய மகதலா ஓடி சென்று பேதுருவிடம் சொல்வார்.
யோவானிடம் சொல்வார். இரண்டு பேரும் ஓடி வருவார்கள், வந்து பார்ப்பார்கள். அவர்கள் வந்தார்கள், கண்டார்கள், நம்பினார்கள். நாமும் ஒவ்வொரு நாளும் இந்த திருப்பலியில் வருகின்றோம் வருகின்றோம், பார்க்கின்றோம், நம்பாமல் நம் வாழ்வை நம்பிக்கை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறோம்.
உயிர்த்த என் இறைவன் என்னை தேடி வந்தார். என் நம்பிக்கை பலமானதே, ஒரு போதும் இனி நான் ஐயம் கொள்ள மாட்டேன். என் ஆண்டவரின் அடி தொட்டு நடப்பேன். என் ஆண்டவரே, என் தேவனே, நீரே என் கடவுள்.